Hello friends, good morning to all. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற நிலையில் தை மாதம் பிறந்துவிட்டால் பழனி நகரில் வெற்றிவேல் வீரவேல் கந்தனுக்கு அரோகரா கடம்பனுக்கு அரோகரா வேல்வேல் வெற்றிவேல் என்ற பக்தி பரவச குரல்கள் முருக பக்தரிடம் ஒலித்து கொண்டே இருக்கும். இங்கு காவி உடையும் கழுத்தில் ருத்ராட்சி மாலையும் அணிந்து கொண்டு கடும் குளிர் பனி வெயில் பாராது பாத யாத்திரையாய் தங்களது தோளில் ஆறுமுக காவடியை சுமந்து கொண்டு வருகின்ற முருக பக்தர்கள் ஏராளம். தைப்பூசம் என்பது தை மாதம் பூச நட்சத்திரத்தோடு நிறைந்த முழுமதி கூடும் மங்கள நாளில் முருகனுக்கு எடுக்கப்படும் வெற்றி விழாவாகும். தைப்பூச நாளில் முருகனை கண்டு தரிசித்தால் தரித்திரம் விலகும். இழந்த சக்திகளை பெறலாம் என்பர். இந்நாளில்தான் முருகப்பெருமானின் அன்னையாகிய உமாதேவியார் முருகனுக்கு வெற்றிவேல் எடுத்து கொடுத்து தாரகன் என்ற அசுரனை அழித்து வெற்றி வாகை சூடிய நாள். முருகனின் வெற்றியை கொண்டாடும் விழா முருகனின் வெற்றிக்குரிய பூசம் தைப்பூசம். தைப்பூச திருவிழா பழனியில் பெரிய நாயகி அம்மன் கோவிலில் கொடியேற்றத்துடன் தொடங்குகின்றது. தைப்பூசத்தை காண பல லட்சம் மக்கள் பாத யாத்திரையாய் பழனியை நோக்கி வருகின்றனர். தைப்பூச திருவிழாவில் 10 நாட்களும் 10 விதமான வாகனங்களில் முருகன் எழுந்தருளுவார். இவ்விழாவிற்கு பாதசாரியாக வரும் பக்தர்கள் ஏராளம். பங்குனி உத்திர விழாவை முன்னிட்டு பக்தர்கள் கொடுமுடியில் இருந்து தீர்த்த காவடிகள் தலையில் சுமந்து வந்து பழனி ஆண்டவருக்கு நன்னீராட்டு செய்வர். இது சிறப்பான திருவிழா. நாட்டுப்புற கலைகள் விழாவில் இடம்பெறுவதும் கண்கொள்ளா காட்சி. இத்தலத்தினை பற்றி குறிப்பிடுகின்ற நக்கீரர் இக்குன்றில் முனிவர்களும் யோகிகளும் பல நாள் உணவு உட்கொள்ளாது உண்ணா நோன்பிருந்து பெருந்தவம் செய்து பெறுதற்கரிய பேற்றினை பெற்று எல்லையில்லா பெருவாழ்வு வாழ்ந்ததாகவும், மாசில்லாத மகளிர்கள் யாழ் வாசித்து திருமுருகனை மகிழ்வித்ததாகவும், பிரம்மன் முதலிய பெருந்தேவர்களுக்கும் 30 முக்கோடி வானுலக தேவர்களும் இங்கு வந்து பாலசுப்பிரமணியனிடம் தம் குறைகளை தெரிவித்து விடுதி பெற ஒன்றாக கூடியிருந்த தலம் இத்தலம் என்பார் நக்கீரர்.
ஓர் புதுமையும் வியப்பும் இத்தலத்தில் காணப்படுகின்றது. ஒரே திருத்தலத்தில் திருமுருகனுக்கு இரண்டு படை வீடுகள், இரண்டு திருக்கோயில்கள் அமைந்துள்ளமை. இச்சந்நிதியில் போகசித்தரால் பூசிக்கப்பட்ட புவனேஸ்வரி அம்மன், மரகதலிங்கம் ஆகிய திருவுருவ சிலைகள் காணப்படுகின்றன. சரவணப் பொய்கையும் சண்முகநதியும் இத்தலத்தின் புண்ணிய தீர்த்தங்கள். பாதயாத்திரை என்ற சொல்லுக்கு விளக்கம் முருக பக்தர்கள் தங்கள் கால்களில் எவ்வித செருப்பும் அணியாது விரதம் இருந்து வெறும் பாதத்தில் யாத்திரையாய் நடந்து வருவது ஆகும். யாத்திரை என்ற சொல்லுக்கு திருத்தல பயணம் என்று ஆன்மீக அன்பர்கள் விளக்கம் தருகின்றனர். கடுமையான குளிர், வெயில், பனியில் விரதம் இருந்து கரடு முரடான பாதையில் முருகா முருகா என்ற திருநாமத்தை உச்சரித்துக் கொண்டே வருகின்றனர். சிறுவர்கள், பெண்கள் காலில் செருப்பு இல்லாது உச்சி வெயிலில் தார் ரோடுகளில் முருகா முருகா என்று கூறிக்கொண்டே பாதயாத்திரையாய் பயணத்தை தொடர்ந்து கொண்டு வருகின்றனர். பாதயாத்திரையில் முருக பக்தர்கள் முருகன் மீது பல பாடல்களை பாடியும் ஆடியும் வருகின்றனர். பழனி தைப்பூசம் முருகனை பாதயாத்திரையில் வந்து வழிபட்ட பக்தர்களுக்கு பல்வேறு பலன்கள் ஏற்படுகின்றது. பழனிக்கு விரதம் இருந்து பாதயாத்திரை வரும் பக்தர்கள் எண்ணிக்கை இன்று நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. தைப்பூச நாளில் ஏறக்குறைய 20 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பாதயாத்திரையாய் வந்து பழனி திருத்தலத்தில் முருகனை கண்டு வழிபடுகின்றனர். ஓம் முருகா. நன்றி.